இந்த ஆக முக்கியமான ஒரு ஆட்சியாளர் ஆட்சி என்று பேசினாலே அந்த போவேன் எந்த அளவுக்கு இன்று வரைக்கும் பேசக்கூடிய ஒரு தலைவர் நீதமான ஆட்சி உலகத்தினுடைய பெரும் பகுதியை ஆட்சி செஞ்ச ஒரு ஆட்சியாளர் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அதற்கு உமர் ரதி அல்லாஹு தாலானும் அவங்களோட ஆட்சி காலத்துல அவங்க ஏற்கனவே இருந்ததை விட உலகத்துடைய விஷயத்துல ஆகவே கீழே போயிட்டான் அவனோட காலத்துல ஒரு காலம் வந்துச்சு ஆமூர் ரமாதா ஆமூர் ரமாதா என்றது கடும் பஞ்சமான ஒரு காலம் சாம்பல் வருஷம் என்றதுக்கு பெயர் ஏன் அப்படி பெயர் வச்சாங்கண்டா எல்லா மரமட்டைகளும் காஞ்சி எல்லாமே சாம்ப கலருக்கு மாறி இருந்துச்சு அதுல துணர் அந்த காலங்கள்ல அவனோட சாப்பாடு ரொட்டியும் எண்ணெயும் மட்டும்தான் அரச சபையில் இருக்கிறவர் எவ்வளவு பிரமாண்டமான வாழ்க்கை வாதலும் ஆனா ஒரு பேருதலான ஒரு எளிமையான வாழ்க்கையவாழ் ஒரு நாள் வீட்டுக்கு வராங்க தன்னுடைய மகன் அப்துல்லா ரவி அல்லாஹு தாலானும் ரொட்டியோட அல்லது இறைச்சி மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க மகனை பார்த்து கேட்டாங்க இது என்ன இது என்ன சாப்பிடுறீங்க மகன் சொன்னார் வாப்பா இறைச்சி சாப்பிடுறேன் இருந்துச்சு இறைச்சி சாப்பிடுறேன் மகனை அரசருடைய மகன் இளவரசன் இறைச்சி சாப்பிடுறத பார்த்து வாப்ப சொன்னார் நீ நீ சாப்பிட்றியா இன்னைக்கு முஸ்லீம்கள் சாப்பிடுறதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க நீ இறச்சி சாப்பிடுறீன்னு மகனை அடக்குறாங்க இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டாத்தில்தான் அவருடைய முழு குடும்பமும் ஆக பெரிய ஒரு வாழ்க்கையே வாழ்றான் ஆக சுவண்டியான ஒரு வாழ்க்கையை வாழ்றான் ஆனா உமர் ரதி அல்லாஹாலும் தன்னுடைய மகன் இறைச்சி தின்னதை பார்த்து நீ ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடு என்று சொன்னது எங்கட உள்ளமே எத்துக்கொள்வதில்லை அது என்ன சாப்பாடு அதுல குமர்கிட்ட சகாபாக்கள் சொன்னாங்க நீ ஏன் இல்ல அவங்களோட நிலைமைய பாருங்க விழுஞ்சி பயத்தீங்க தருத்து பைத்தீங்க அவங்களோட நிறமையை மாறிடுச்சு எவ்வளவு ஆள் ஆய்வீங்க சொன்னாங்க உமர் ரதி அல்லாஹ் அடைய முஸ்லிம்கள் எல்லாம் பசியோடு இருக்கிறாங்க நான் எப்படி வயிறு நிறைய சாப்பிடுறேன் சொன்னாங்க அன்பான சகோதரர்களே அப்படியாப்பட்ட சிறந்த ஆட்சியாளர்களையும் அல்லாஹ் இந்த உம்மத்தில் குறிப்பிட்ட உமர போற வாழ்ந்த இன்னொரு ஆட்சியாளர் தான் உமர் இன் அப்துல் அசீஸ் ரஹமத்து ரெண்டாவது உமர் என்று பேர் வாங்கினோம் இவங்க எப்படி ஆட்சி என்றா முழு உலகத்திலையும் இவங்களோட ஆட்சி நேரம் முழு உலகத்திலையும் ஜகாத் வாங்க தகுதியானவங்க யாருமே இருக்கல எப்படி ஆட்சி பிரமாண்டமான ஆட்சி எவ்வளோ தண்ணியமான ஒரு ஆட்சி சருத்திரம் சொல்லுது இவங்க ஆட்சியுடைய மீதம் எப்படி ஏண்டா ஓனாயும் ஆடும் கிட்ட தெரியும் இருக்கும் ஓனாயுடைய பொதுவான தன் ஆட சாப்பிடுறது ஆடும் ஓனாயும் ஒரே இடத்துல தண்ணி குடிக்கக்கூடிய அளவுக்கு மீதமான ஆட்சியத் உமர் அப்துல் அசீஸ் ரஹ் இந்த சம்பவங்கள் எங்களுக்கு தெரியுமா இந்த சஹாபாக்களுடைய சருத்திரம் தெரியுமா இவ்வளவு பெரிய ஆட்சி அவங்க உலகத்துல செஞ்சாங்கன்றதான் அவங்க கேள்விப்பட்டிருக்கிறோமா கண்ணியமான சகோதரர்களே இன்னைக்கு ஆட்சியை கேட்கிற நிறைய பேர் ஆட்சி அவங்க கேட்கிறாங்க மக்கள் சொல்றாங்க நீங்க வாகனம் நீங்க போங்க ஆனா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலஹி மஸ்ஜிதுல முன் சஃப்ல இருக்கிறாங்க அதுக்கு முன்னாலே வந்த ஹலீஃபா மௌத்தாகினார் இப்ப மஸ்ஜிதுல ஏலான் செய்யப்படுது அடுத்த ஹலீஃபா வேற யாரும் இல்ல இதோ முன்சப்ல இருக்கிறாரே انمر بن ابدل ازیز تنہر خلیفان